வணக்கம், இது ஸ்ரீ வாராகி ஜோதிடம். அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவுக்கு கோடான கோடி நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற ஒரு அருமையான தலைப்பு, பன்னெண்டாம் இடத்துல இருந்த கிரகம் தசை நடத்தினா என்ன பலன் அப்படின்னு பார்க்க போறோம். பன்னெண்டாம் அதிபதி அல்ல, பன்னெண்டில் நின்ற கிரகம் தசை நடத்தினா என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்க போறோம். குறிப்பா பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது என்னன்னா, இறுதி காலம், மோட்சம், அயன சயன போகம், வெளிநாடுல பர்மனண்டா இருக்கிறது, இதெல்லாம் பன்னெண்டாம் இடத்தை சொல்லும். பன்னெண்டாம் இடம்ங்கிறது மருத்துவ செலவு, வீண் விரயங்கள். பன்னெண்டாம் இடம் பலம் பெறணும் அப்படின்னா உண்மைதான். பலம் பெற்றாதான் உங்க தந்தையார் உங்களுக்கு சொத்துக்கள் சேர்த்து சேர்த்து வைக்க முடியும். பன்னெண்டாம் இடம் பலம் பெற்றாதான் உங்க தந்தையார் வந்து உங்களுக்கு சொத்துக்களை சேர்க்க முடியும், இல்லைன்னா சேர்க்க முடியாது. அப்ப பன்னெண்டாம் இடத்துக்கு அவ்வளவு பலம் இருக்கு, அவ்வளவு பவர் இருக்கு. அப்ப பன்னெண்டாம் இடம்ங்கிறது உங்களுக்கு பலமா இருந்துச்சுன்னா அது ஒரு யோகமாகவும் சொல்லப்படும். நல்ல வேலை, நல்ல அமைப்பு, வெற்றி, வளர்ச்சி, வெளிநாடு உத்தியோகம், இதெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கும். பன்னெண்டாம் இடம் பலம் பெற்றா வெளிநாட்டுல யூஎஸ், கனடா இந்த மாதிரியான இடங்கள்ல எல்லாம் போய் ஜெயிக்கிறதுக்கான யோகத்தை அது கொடுக்குது. பன்னெண்டாம் இடம் யூஎஸ்ஏ இந்த மாதிரியான இடங்கள்லாம். இப்படி சொல்லலாமே, நமக்கு இங்க பகலா இருக்குன்னா எந்த நாடு இருட்டா இருக்கோ அது உங்களுக்கு யோகத்தை கொடுத்துரும். பன்னெண்டாம் இடம் வலுத்திருந்தா. பன்னெண்டாம் இடத்துல சுபகிரகம் இருந்து அது ஆட்சி உச்சமாகி வலுத்துருச்சுன்னா கடைசி காலம் உங்களுக்கு யோக காலம். கடைசியில நீங்க உட்கார்ந்து சாப்பிட்றதுக்கான வாய்ப்பு, கடைசியில உங்களுக்கு அந்த யோக காலம் சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. பன்னெண்டாம் இடம் பலம் பெறணும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மையை நம்ம சொல்லலாம். பன்னெண்டாம் இடம் பலம் பெற்றுச்சுன்னா உங்களுக்கு உங்களுக்கு ஜாதகருக்கு வீடு, இடம், நிலம், வாகன, சொத்துக்கள் அமைஞ்சிடும். பன்னெண்டுல இருந்து ஒரு கிரக தசை நடத்தும் போது பன்னெண்டுல இருந்து ஒரு கிரக தசை நடத்தும் போது கவனிச்சீங்கன்னா நீங்க ஒரு இடம் வாங்கவோ, ஒரு வாகனம் வாங்கவோ, ஒரு சொத்துக்கள் வாங்கவோ நூறு சதவீதம் முயற்சிப்பீங்க. இதெல்லாம் பிளஸ்ங்க. பன்னெண்டாம் இடத்துல ஒரு கிரக தசை நடத்தும் போது உங்க நாலாம் அதிபதியை பார்த்துக்கணும், சந்திரனை பார்த்துக்கணும், இவங்க என்ன நிலையில இருக்காங்கன்னு பார்த்துட்டு உங்களுக்கு வியாதியோட ஸ்டேட்டஸை நம்ம சொல்லணும். வியாதி வருமா, டிஸ்டர்ப் ஆகுமாங்கிறத நம்ம அதுல பார்க்க முடியும். பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது மோட்சஸ்தானம். போதுமப்பா நமக்கு இந்த பிறவி அப்படின்னு மோட்சத்தை தேடி போறதெல்லாம் பன்னெண்டாம் இடம் தான். பன்னெண்டில் ஒரு கிரகம் தசை நடத்தும் போது எந்த சிவன் ஆலயத்துக்கெல்லாம் நீங்க பிரதோஷத்துக்கு போய்கிட்டே இருக்கிறீங்களோ உங்களுக்கு மோட்சம் கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
உங்களுக்கு மோட்சத்தை நோக்கிய பயணத்துக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு பிரதோஷ வழிபாடு சூப்பரா அட்டன் பண்ணும், சப்போர்ட் பண்ணும். அவ்வளவு ஒரு பவர். பன்னெண்டாம் இடம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அதுதான் கடைசி இருக்கிறதே. பன்னெண்டாவது கட்டம் தான் கடைசி, அதுக்கு மேல இல்லை. அப்ப நீங்க பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் இடம் என்பது கடைசி காலத்தை சொல்லும். அப்ப அங்க ஒரு கிரக தசை நடத்துதுன்னு வச்சுக்கோங்க, அது உங்க லக்னப்படி நல்லவரா இருந்தா கடைசி கால யோகம், சுபரா இல்ல கஷ்டப்படுத்துறவங்களா இருந்தா உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கும். இதுதான் லாஜிக். பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஒரு கிரக தசை நடத்துது அப்படின்னாலே உங்க மனைவிக்கு லைஃப் பார்ட்னர், ஆணா இருந்தா பெண், பெண்ணா இருந்தா ஆண், உடல் நலக்குறைவு வராம கண்டிப்பா பாத்துக்கணும். ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணாம நீங்க பாத்துக்கணும். அதுல கவனமா இருக்கணும். இதுல எந்த மாற்று கருத்துக்கும் இடமே இல்லை. பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஒரு கிரக தசை நடத்துதுன்னா உங்கள் முதல் குழந்தைக்கு வாழ்க்கையில சில தடைகள், தடுமாற்றங்கள், போராட்டங்கள் வரப்போகுதுன்னு அர்த்தம். பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஒரு கிரக தசை நடத்துனா உங்களுக்கு தாய்மாமன் இருந்தாருன்னா அவருக்கு உடல்நல குறைவோ ஒரு தொந்தரவோ கட்டாயம் வரும். பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஒரு கிரக தசை நடத்தும் போது நிறைய அன்னதானம் போடுறது, அபிஷேகங்கள் பண்றது, கும்பாபிஷேகத்துல கலந்துக்கிறது, இதெல்லாம் தலை சிறந்த பரிகாரம். உங்களுக்கு சூப்பரா சப்போர்ட் பண்ணி. பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஒரு கிரக தசை நடத்தினா பாத யாத்திரை போறது, அங்க பிரதட்சணம் பண்றது, அடி அளந்து கொடுக்கறது, நடந்தே மலையேறி பயணம் பண்றது, இதெல்லாம் உங்களுக்கு சூப்பரா சப்போர்ட் பண்ணும். பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் தசை நடத்தும் போது பாருங்க எவ்வளவு விஷயங்கள் இருக்கு பாருங்க. நம்ம சாதாரணமா சொல்றோம், இந்த பன்னெண்டுல இருந்து ஒரு கிரக தசை நடத்தினா இதெல்லாம் நடத்துது. இந்த இதெல்லாம் சிலர் பன்னெண்டாம் இடத்துல இருந்து தசை நடத்தும் போது நிறைய பேர் வீண் விரயம் பண்றாங்க, சொத்துக்களை இழக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அது அவங்க ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும். பன்னெண்டுல ஒரு கிரக தசை நடத்தினா நீங்க சுப விரயம் பண்றதுக்கு தயாராகிடும். வீடு கட்டுறேன், குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், ஒரு அவங்களுக்கு சொத்து வாங்கி கொடுக்குறேன், ஒரு வாகனம் வாங்குறேன், ஒரு டெபாசிட் பண்றேன், ஒரு நகை எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க பண்ணி. பன்னெண்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் தான் ரெண்டாவது தொழில். பன்னெண்டுல இருந்து ஒரு கிரக தசை நடத்தினா ரெண்டாவது தொழிலை ஏற்படுத்தி அந்த தொழிலை விருத்தி பண்ணலாமாங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும். அப்படியெல்லாம் உங்களை உங்களை டியூன் பண்ணும் பன்னெண்டாம் இடம். பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஒரு கிரக தசை நடத்தினா ஷேர் மார்க்கெட்டில் கவனம் கவனம் கவனம். இல்லைன்னா மொத்தமும் பிடிக்கிட்டு போயிடும், அவ்வளவுதான், அழிச்சு விட்டுட்டு போயிடும், பயங்கர பிரச்சனை பண்ணி விட்டுரும். கவனமா. சில நேரங்களில் பன்னெண்டுல இருந்து ஒரு கிரக தசை நடத்தும் போது சொந்த மகன் மகள் முதல் குழந்தை எதிரியாகிறதுக்கு வாய்ப்பு, இல்லைன்னா அவங்க ஹெல்த் தொந்தரவு பண்றதுக்கு வாய்ப்பு. அவங்க ஜாதக வலுவா இருந்துச்சுன்னா நமக்கு ஒண்ணும் பண்ண தப்பு வராது அப்படிங்கிறது இதுல ஒரு அமைப்பு. அதே போல பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஒரு கிரக தசை நடத்துனா அது நேரம் ஆற பார்க்கும், ஆறாம் இடத்தை பார்க்கும். உங்க உணவு பழக்க வழக்கத்துல கவனமா இருக்கும், இல்லைன்னா ஹெல்த் அதுல பாதிக்கும். வேலையில கவனமா இருக்கணும், இல்ல வேலை போயிடும், இழந்துருவீங்க. வேலை ரெண்டு வேலை மாறிட்டேன், மூணு வேலை மாறிட்டேன், வேலை மாறி வெளிநாடு போயிட்டேன், வேலை வேலையே ஒரு நிரந்தரமா அமையல, ஒரு தடையாவே இருக்கு, ஒரு சிறப்பா இல்லாம இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. இதெல்லாம் நீங்க சொல்லி பாருங்க, அற்புதமா இருக்கும். அப்ப பன்னெண்டுல இருந்து ஒரு கிரக தசை நடத்துறதுங்கிறது பிளஸும் இருக்கு, மைனஸும் இருக்கு. மேக்சிமம் இதுல சுபவிரயங்கள் பண்ணுங்க, மருத்துவ செலவு வராம பாத்துக்குங்க, ஹெல்த் கான்சியஸ் ரொம்ப அதிகம், கவனமா இருங்க. இதெல்லாம் பண்ணிட்டீங்கனாலே பன்னெண்டாம் இடம் உங்களை தொந்தரவு பண்ணும்.
பன்னெண்டாம் இடம்ங்கிறது ஒரு மோட்சஸ்தானத்தை நோக்கிய பயணம்னு சொல்லிட்டேன். இப்பதான் நமக்கு ஒரு மோட்சம் கிடைக்குமா, இந்த பிறவி போதும், இனி வேற ஒரு பிறவி நோக்கி பயணிப்போங்கிற எண்ணங்கள் அதிகமா வரக்கூடிய காலம் இருக்கும். சோ பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது ஒரு பிளஸ்ஸும் இருக்கு, மைனஸ் இருக்கு. பன்னெண்டு வலுத்திருந்தா தான் சீக்கிரமா சிலருக்கெல்லாம் பன்னெண்டாம் இடம் நல்லா இருந்தா சீக்கிரம் கல்யாணம் நடந்துரும். சில நேரங்கள்ல பன்னெண்டாம் இடத்துல இருந்து கிரக தசாபுத்தி நடத்தினா ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிரும். என்ன காரணம்? அயன சயன போகம் அந்த இடம் தான். அப்ப அதுக்கு கல்யாணத்துக்கு கொடுக்கறது தயாரா இருக்கும் அப்படின்னு சொல்லுது. இப்படி ஜோதிட விதிகள்ல நிறைய இருந்து பேசிட்டே போலாம். அவ்வளவு விஷயங்கள் டுவெல்த் பிளேஸ் பத்தி இருக்கு. இது நான் சொல்லியிருக்கிறது சின்ன சிம்பிளா பேசியிருக்கிறேன், அவ்வளவுதான். இன்னும் ஏராளமான கண்டென்ட் இருக்கு. அதை யார் பாக்குறா, அந்த கிரகம் இருந்த கிரகம் எந்தெந்த வீடுகள்ல பாக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். குறிப்பா பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கு, செவ்வாய் இருக்கு, சனி இருக்கு அப்படின்னா இவங்களுக்கு நிறைய பிரச்சனைகளும் வரும், நன்மைகளும் நடக்கும். அது அவங்கவுங்க ஜாதகத்தை வச்சு பார்த்தா நம்ம பேசணும் அப்படிங்கிறத உண்மை. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது அவினாசி ஜோதிலிங்கம். நன்றி.